ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಲ್ಲರ ಜೊತೆ ಕೊಂಡ್ಕottive ಎಲ್ಲ ಈಗ ವಿಡಿಯೋ ಇದು ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಇದು షూಟಿಂಗ್ ಮಾಡಕತ್ತರೆ ಸಕಾಯಿತಿ ಫ್ಯಾಮಿಲಿ ಅಡಿಗೆ ಮಾಡೋದ ಫ್ಯಾಮಿಲಿ சங்கிலி அந்த நேஸ் வளரមកட அது ஒரு ஒருவன் கேளு ஐயா हाय फ्रेंड्स கேல கரியது இந்த கைய பாக்கி போறே நான் நடதிரு யாரு யாரு அநற ನೋடா இத தப்பக்கள அநனкину நானкину அவன அவரா தப்பனடி தடி தடி வந்துச்சு ಅಲ್ಲಿ நிந்துறே ಅಲ್ಲಿ நிந்துறே நான் ಅಲ್ಲಿ நிந்து டிபட் அண்ணா சும் டிபட் ஹைட் ஐத் நிந்துறா கேல હા ફસ્ટ્ર કઈ ન કઈ શું મારી મગ મગ નો દુર્વા પૂરા હા સાધુ એ